என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னை திட்டம் போட்டு கவிழ்க்க நினைத்த ஒரு 3 பேரை பற்றி உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இது 3 பேரா அல்லது இவர்களோடு தான் சொல்கிற இவருக்கும் அவருடைய கூட்டு களவாணிதான் என்பதை இப்போது கருப்பன் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை கேட்டு கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்மை சுற்றி சுற்றி எந்த விஷயங்கள் நடந்துவதாக இருந்தாலும் அதில் இப்போது இன்னொருவருடைய தலையீடு என்பது அதிகமாக இருக்கின்றது. இன்னொருவர் தம்முடைய சூழ்நிலைக்குள் தலையிடுவதும் நாம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி தேவையில்லாமல் சிந்திப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று இவர்கள் ஒருபோதும் தெரிந்து கொள்வதில்லை. நாம் அனுபவிக்கின்ற வேதனைகளை பற்றி இவர்கள் ஒருபோதும் கவலைப்படுவதில்லை. நம்மை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் இவர்களுடைய ஈடுபாடு எப்போதும் பெரிதாக இருப்பதில்லை. ஆனால் இவர்களின் சிந்தனைகள் முழுவதும் உனக்கு எப்படி கெடுதலை செய்ய முடியும் என்பது மட்டும்தான், வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை எப்படி தர முடியும் என்பதில் மட்டும்தான் இருக்கின்றது. உன்னை தேடி வந்து தானாக உனக்கு பல சூழ்ச்சிகளை இவர்கள் செய்ய நினைக்கின்றார்கள். எப்பேற்பட்ட நிலையில் இருந்து கொண்டிருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இவர்கள் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உன்னை சுற்றியெல்லாம் இவர்கள் பெரிதாக சிந்திப்பதில்லை. உனக்கு என்னென்ன கஷ்டங்கள் நடக்கிறது என்பதையும் உனக்கு என்னென்ன சோதனைகள் நடக்கிறது என்பதை பற்றி மட்டும் இவர்கள் யோசித்து யோசித்து பொதுவாகவே அவர்கள் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் அவர்கள் தொலைத்து விட்டார்கள். அவர்கள் வாழ்க்கை என்னவென்று என்னென்ன விஷயங்களை பற்றி சிந்திப்பதையெல்லாம் விட்டு விட்டார்கள். மேலாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதில் மட்டும் அவர்களுடைய கவனங்கள் அதிகமாகிவிட்டது. இனி என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதை பற்றி இவர்கள் யோசிப்பதற்கு பதிலாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தில் அதிகப்படியான கவனத்தை இவர்கள் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது, இவர்களுக்கு எதன் மீது கவனம் அதிகமாக இருக்கிறது என்பதை இந்த கருப்பன் உனக்கு சொல்லிவிடத்தான் இப்போது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லும் போது அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் எதையும் சாதாரணமாக உன்னிடத்தில் சொல்வதில்லை. கருப்பன் எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு சுலபமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதும் இல்லை. ஆனால் இன்று நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இப்படி உனக்கு நன்கு தெரிந்தவர்கள் உனக்கு இது போன்ற துரோகத்தை செய்யும் போது அப்போது என்னவென்று உனக்கு நிச்சயமாக எடுத்து செல்ல வேண்டும் அல்லவா? இதை என்னவென்று கட்டாயமாக உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் இந்த சூழ்நிலைகள், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, எது கொடுக்கிறது என்பதை நீ சரியா உணராமல் போய்விடுவாய் அல்லவா? இத்தனை காலமும் இந்த கருப்பன் உன்னை தொடர்ந்து வந்ததற்கு காரணம், உன்னை சுற்றி சுற்றி வந்ததற்கு காரணம் விஷயங்கள் பயனில்லாமல் போய்விடும். அதனால் இன்றாவது உன் அப்பன் என் வார்த்தைகளை செவி கொடுத்து கேள். கருப்பன் எப்போதும் சொல்கின்ற விஷயங்கள் தானே என்று நினைத்து விடாதே. இந்த விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கைக்கான ஒரு தெளிவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா விதமான கஷ்டங்களையும் நீ கடந்து வரும்போது உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு என்னவென்று ஒரு விதமான புரிதலை கொடுக்க நினைக்கும் போதும் இதிலிருந்து நீ அத்தனை விஷயங்களையும் கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் எதற்காக இத்தனை காலம் ஆசைப்பட்டோம், நாம் எந்த விஷயத்தை பெறுவதற்காக இத்தனை நாளும் பின்தொடர்ந்து வந்தோம் என்பதில் நமக்கு இருக்கின்ற கவனம் நிச்சயமாக எப்போதும் இருக்க வேண்டும். தெய்வம் நம் முன்னால் இன்று நமக்கு செய்யக்கூடிய விஷயங்களை நான் ஒருபோதும் மறுத்துவிடக் கூடாது. நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நான் ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது. சூழ்நிலைகள் என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் நீ உனக்காக இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற உண்மைகளை ஒருபோதும் தொலைத்து விடக்கூடாது. இவள்தானே என்று எண்ணி நீ சாதாரணமாக விட்ட ஒரு விஷயம்தான் இன்று உன்னுடைய வாழ்க்கையே பதம் பார்த்து நின்று கொண்டிருக்கின்றது. இன்று உன்னுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாகி நின்று கொண்டிருக்கின்றது. எவ்வளவு முயற்சிகளும் எவ்வளவு சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருந்த போதிலும் கூட இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை ஒரு விதமான மனநிலைக்கு நீ வரும்போதெல்லாம் உன்னை மீண்டும் மீண்டும் குழம்பி நீ எடுக்கின்ற எந்த ஒரு முடிவுகளும் தெளிவில்லாதபடிக்கு உன்னை இவர்கள் சுற்றி சுற்றி வந்து காயப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது உண்மையல்லவா? என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இதிலிருந்து இனிமேலும் நீ மீண்டு வரவில்லை என்றால் இவர்கள் இனி உன்னை எப்போதும் கேள்விக்குறியாகுவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இந்த வாழ்க்கையும் இவர்கள் பதம் பார்க்க தொடங்கி விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி இருந்து இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் கருப்பன் கண்டுபிடித்த பிறகு இவர்களை இவ்வளவு சாதாரணமாக விட்டுவிட முடியுமா? அவ்வளவு எளிதாக இவர்களை நாம் விட்டுவிட முடியுமா? மற்றவர்களுக்கு நல்லது நிலைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, கெடுதல் நடத்தாமல் இங்கு ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வதற்காக தான் இந்த கருப்பன் சொல்லிக் கொண்டிருக்கின்றேனே தவிர ஒருபோதும் அடுத்தவர் வாழ்க்கையை அழித்து நீ வாழ வேண்டும் என்று ஒருபோதும் உன் அப்பன் கருப்பன் என் தன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்தது கிடையாது. ஆனால் இவர்கள் அத்தனையும் இத்தனையும் புரிந்து கொண்டிருந்தார்கள். அடுத்தவருக்கு கெடுதல் செய்வதை மிகவும் சரியாக செய்து கொண்டிருந்தார்கள். இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிடக்கூடாது. இந்த கருப்பன் நான் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று புரிந்து இனி நடப்பதற்கு சரியான தீர்வு ஒன்றினை இந்த வாழ்க்கையில் நாம் கொண்டு வந்து கொடுக்க முன் வந்து விட்டேன் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, சில நாட்களாகவே உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று கற்றுக்கொண்டாயா? உன்னை சூழ்ந்து வந்து இந்த மனிதர்கள் உனக்கு தருகின்ற சில கஷ்டங்களை நீ என்னவென்று உணர்ந்து பார்த்தாயா? நீ செய்யாத பல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ தொடர்ந்திடாத பல விஷயங்களும் உன்னை வந்து சூழ்ந்து வந்து அதிகமாக காயப்படுத்துகின்றது. நீ நினைப்பாய், எனக்கும் இதற்கும் எந்த சந்தர்ப்பமும் இல்லை, இல்லாத போது ஏன் இந்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் சிக்கி வந்தது, யார் நம்மை இந்த நிலைக்கு ஆளாக்கியது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டாய் அல்லவா? நிச்சயமாக இவர்கள்தான் உண்மை. இந்த பிரச்சனைக்குள் சம்பந்தமே இல்லை. அப்படி எண்ணும் போது கூட வாழ்க்கையில் சிக்கி வைத்திட்ட இவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சிகளில்தான் இத்தனை நாளும் உன்னை பதம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இவர்கள் இப்போது இனிமேலும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு எதிராக நிற்பதை தான் விட்டுவிடக் கூடாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு என்ன கொடுக்கிறது, எது கொடுக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் நீ என்னை கற்றுக்கொண்டாய். எப்போதும் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையில் உன்னை எந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இனி உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்தது உண்மை என்றால் உனக்கு தேவையில்லாத இந்த கஷ்டங்களை கொடுத்தவர்கள் யாரென்று நீ இன்றே அடையாளம் கண்டுகொள்வாய். என் பிள்ளையே, ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் உன்னை சிக்க வைத்தவர்கள் உன்னுடைய ரகசியங்களையும் உன்னுடைய பலகீனத்தையும் என்னவென்று தெரிந்து கொண்டவர்கள் எப்போதும் உனக்கு எந்த சூழ்நிலைகளையும் தேவையில்லாத வேதனைகளையும் கொடுக்க இத்தனை காலமும் நீ சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் கவனமாக கணித்தவர்கள். எத்தனையோ முறை நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை இவர்கள் கொடுக்க நினைத்து விட்டார்கள். உன்னுடைய பலகீனம் என்னவென்று தெரிந்து கொண்டாலே எளிதாக உன்னை வீழ்த்தி விடலாம் அல்லவா? அதைதானே இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மூன்று பேரும் யார் என்று இவர்களோடு இருக்கின்ற அந்த கூட்டு களவாணியும் நீ அடையாளம் கண்டுகொள்வாய். அப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து இன்ற இவர்கள் யாராக இருக்க முடியும்? என் குழந்தையே, உன்னுடைய வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற உன்னுடைய தந்தையின் உடன் பிறந்த ஒருவருடைய பிள்ளைகள்தான் இந்த காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கருப்பன் சொன்னது உனக்கு புரிகின்றதா? இவர்கள் மூன்று பேரும் உடன் பிறந்தவர்கள் என்பதை கருப்பன் மீண்டும் மீண்டும் உனக்கு தெளிவாக எடுத்து சொல்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? இந்த மூன்று பேரும் நீ அடையாளம் கண்டு கொண்டதோடு இவர்களோடு சேர்ந்த கூட்டு களவாணியும் இத்தனை நாளும் நீ செய்தது யார் என்று தந்தையுடன் உடன் பிறந்த ஒருவருடைய துணை, அதாவது தந்தையின் உடன் பிறந்த ஒரு ஆணினுடைய மனைவியையும் கணவன் கருப்பன் சொல்லிக் கொண்டிருந்தேன். இவர்தான் இவர்களை அழிக்க வேண்டும், இவரிடத்திலிருந்து நாம் எல்லா விஷயங்களையும் பறிக்க வேண்டும் என்பது மட்டும் போல பல செய்திகளை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மையாகும். என் செல்ல குழந்தையே, இந்த விஷயத்தினால் இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் நீ பட்டதெல்லாம் போதும். இவர்கள் குடும்பமே ஒன்று சேர்ந்து உன்னுடைய குடும்பத்தை பதம் பார்க்க நினைத்தது எல்லாமே போதும். இனிமேலும் இதையெல்லாம் செய்து நீ வருந்தி என் பிள்ளை கருப்பன் சொல்வதற்கு முன்பாகவே இது போன்ற ஒரு விஷயத்தை என் பிள்ளை வாழ்க்கையில் நடக்கிறது என்பது நன்கு அறிந்த விஷயம்தான். ஆனாலும் இதற்கு என்ன செய்ய முடியும், எது செய்ய முடியும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தி உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு என்ன செய்கிறேன் என்று தெரியுமா? இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைப்பது எல்லாம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, பொதுவாகவே உறவுகள் எல்லாம் இப்போது முட்டி மோதி கொண்டிருக்கும். ஒருவருக்கொருவர் நீ பெரியவனா நான் பெரியவனா என்று சண்டையிடுவோம் தான் காத்து கொண்டிருக்கிறார்களே தவிர யாரும் யார் மீதும் உண்மையான ஒரு அன்பினை கொடுக்க தயாராக இல்லை. யாரும் யாருக்கும் உண்மையான ஒரு நட்பினை கொடுக்க தயாராக இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த உறவுகள், சொந்த பந்தங்கள் இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் எதற்கும் என்பதை போலதான் தோன்ற தொடங்கியது. ஒருவரின் மீது ஒருவர் பொறாமை எண்ணம், சொத்து அதிகமாக இருக்கும் கூட இன்னொருவருக்கு அதிகம் விட்டுவிடுத்த கூடாது என்ற எண்ணம், இது போன்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் இங்கு ஒருவருக்குள் நிறைந்து நிற்கும் போது இதையெல்லாம் நாம் எப்படி சரியாக இந்த வாழ்க்கையில் கடந்து வர முடியும் என்பதுதான் இங்கு எல்லோரும் யோசிக்கின்றார்கள். இனிமேலும் இதையெல்லாம் சிந்தித்தது நான் வருந்தி கொண்டிருப்பதை விட நமக்கு எப்படி இந்த வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்ல முடியும் என்பதையும் நாம் கவனம் வேண்டும். நம்மை தேடி வந்து இவை கொடுப்பது ஒவ்வொன்றும் என்னவாக நாம் வாழ்க்கையில் மாற்றி இருப்பது என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும் அல்லவா? உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எதிர் வருகின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று உணர வேண்டும் அல்லவா? இதனால் வரையிலும் வாழ்க்கையில் என் பிள்ளை அவர்கள் சொன்ன வார்த்தைகளையும் நம் வாழ்க்கையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து வந்திருக்கின்றாய். அதுபோதும் இனியும் நல்லபடியாக இவர்களுடன் வார்த்தைகளையும் இவர்களுடைய தேவைகளும் பேச்சுகளும் ஒருபோதும் உன் வாழ்க்கையை பாதித்து விடக்கூடாது. சுற்றி இருப்பவர்கள் பணம் என்ற ஒன்று கிடைத்தால் போதும், பணத்திற்காக எதையும் செய்யலாம், பணத்திற்காக எந்த ஒரு உறவையும் இழக்கலாம் என்கின்ற மனநிலையில் இருக்கும்போது நீ தேவையில்லாமல் இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு வருந்தி கொண்டிருக்க கூடாது. நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்கு தான் என்பதை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இவரிடத்திலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டியதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். ஒருபோதும் இவருடைய கவசம் நமக்கு தேவையில்லை என்பதையும் நீ உறுதியாக புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நாம் வருவது போல இந்த வாழ்க்கை உனக்கு என்னெல்லாம் கொடுக்கிறது என்பதையும் எப்போதும் என் பிள்ளை நீ கவனமாக இருந்து கொண்டிருந்தால் போதும். ஏனென்றால் இந்த சூழ்ச்சினால் வீழ்த்த நினைப்பவர்களுக்கு முன்னிலையில் நாம் நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த வாழ்க்கை என்னவென்று நாம் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். சூழ்ந்து வருகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றிலும் நமக்கு வேண்டியபடி என்ன நடந்தாலும் அதை நீ தெளிவாக பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை சரியாக வாழ வைப்பதை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு வேண்டியது வேண்டியபடியே கிடைக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாற வேண்டும். இனி எல்லாவற்றையும் நீ இந்த வாழ்க்கையில் புரிந்து உணர்ந்து கொண்டால் போதும். எப்போதும் உன் வசமாக மாறும் என்பதை நீ சரியாக புரிந்து கொள்வாய். அத்தனைக்கும் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். கருப்பன் சொன்னது போல இவர்கள் அத்தனை பேரும் உன்னை விட்டு தானாக விலகி ஓட வேண்டும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.